இந்த காலை வேளையில நம்ம தாவீதோட சிஸ்டரை பார்த்த செரியாளுக்கு மூணு ஆண் பிள்ளை. மூணு ஆண் பிள்ளை எப்படி வளர்த்திருக்காங்க? ராஜாவுக்கு பக்கத்துணையாய் யுத்தத்துல தலைவரா வச்சிருக்கிறார் அபிசாயை நம்ம பார்த்தோம். இப்ப ரெண்டாவது மகன் யோவாப்ப நம்ம பார்க்கலாம். யோவாப் என்ன பண்றாருன்னா, பிதாவின் சந்ததின்னு சொல்லி நமக்கு அந்த யோவாப் பேருக்கு அர்த்தம். அப்ப பாருங்க, அவரு ராணுவத்துல இருக்கிற ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், செரியாளின் குமாரனாகி யோவாப் ராணுவ தலைவனா இருந்து, அது பாருங்க, ரெண்டாவது பிள்ளைய ராணுவத்துல நிக்க வச்சிருக்காங்க. அந்த அம்மா கணவன் இருந்து இன்னைக்கு நிறைய பேரால இதை முடியல அதை முடியல, என் கணவர் சரியில்லை, என் பிள்ளைங்க இப்படி போகுது அப்படின்னு இருக்கிற இந்த உலகத்துல அந்த காலத்திலேயே அந்த பிள்ளைகளை ராணுவத்திலும் யுத்தத்திலையும் நடத்தி வந்த அந்த செரியாளுக்கு அப்ப பாருங்க எப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்குது. தைரியமான ஒரு மனுஷியா இருக்கிறா. அந்த தாய் வளர்த்த விதமே டிஃப்ரெண்டா இருக்கு. தாவீது அப்ப படையை நடத்திட்டு வராரு. அந்த இடத்துல இவரு ராணுவத்துக்கு என்ன பண்றாரு, ஒரு தலைவராய். அப்பா அம்மா இன்னைக்கு நிறைய பேர் சண்டை போட்டுக்கிறீங்க, பிள்ளைகள் என்ன பண்றாங்க, செதறி போறாங்க. என் கணவர் இல்ல, என் மனைவி இல்ல, அப்பா வேற தொடர்பு, அம்மா வேற தொடர்பு, இப்படி அநேக குடும்பத்தின் நடுவுல. ஆனா அங்க செரியாலு தன் பிள்ளைகளை தைரியமா வளர்த்தா. ஒரு பெண்ணா இருந்தாலும் தாவீதோட சகோதரியா இருந்தாலும் தீமையானாலும் ராஜாவுக்கு கூட இருக்கிறாங்க, நன்மையானாலும் ராஜாவுக்கு கூட இருக்கிறாங்க. பாருங்க, அந்த அண்ணன் தம்பி கூட இருந்து அந்த போர் வீரரா இன்னைக்கு ராஜாக்கு துணையா இருக்குது அந்த செரியாலோட பிள்ளை. ஆனா செரியால் சொல்லி கொடுக்கல, இது உங்க தாய் மாமா, இவருக்கு நீ துணையாயிருன்னு அப்படி சொல்லி கொடுக்கல. அவ யார் சொல்றானா, இஸ்ரவேலுக்கு ராஜா அவரு. தாவீது யாரு? இஸ்ரவேலுக்கு ராஜா, அதனால உங்களுக்கு துணையா இருங்கன்னு சொல்லி இந்த ரெண்டாவது பிள்ளையும் ராணுவத்துல நிக்க வைக்கிறார். நிறைய வசனம் உங்களால காட்ட முடியும். ஆனா இங்க நமக்கு நேர தாவீதுக்கு துணையா நிக்கிறது அந்த படை தலைவனா இருக்கிறாரு, ராணுவ தலைவனா நிக்கிறாங்க. அந்த செரியாலோட பிள்ளைங்க எல்லாம் சூழ்நிலை நிக்குது. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க எப்படி இருக்காங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. கர்த்தர் பக்கத்தை வரவைங்க. அப்பா நீ வந்துதான் ஆகணும், நீ இப்படிதான் ஆண்டவர் ஆலயத்துல போகணும், நீ பாட்டு பாடணும், நீ ஜெபிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்க கொடுக்க அந்த செரியாளுடைய பிள்ளைய போல நம்ம பிள்ளைகளை கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்குள்ள பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள்ள தைரியம் இருக்கு, உங்களால எல்லாமே முடியும், உங்க பிள்ளைகளை வழி நடத்த முடியும். நம்ம மூன்றாவது பிள்ளையை இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். மூணாவது பிள்ளை அசேகேல், அவரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு யோவாப்ப பார்த்தது போல ராணுவ தலைவரா நிக்கிறாரு. எல்லாத்துக்கும் கர்த்தர் உங்க கூட துணையா இருந்து உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, இந்த நேரத்துக்காய் இந்த நாளுக்காய் கொடி கொடியாய் நன்றிப்பா. அந்த செரியாளுக்கு கொடுத்த தைரியம், செரியாளுக்கு கொடுத்த ஆண்டவரே அம்மா பக்குவம் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே.
எப்படி ஒரு மகா பெரிய தெய்வமாய் கூட உள்ளுக்குள்ள இருந்து இந்த பிள்ளைகளை வழிநடத்துவது போல எந்த பிள்ளைகள் செதறிப்ப கூடாதுப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை செதறிப்ப கூட இந்த உலகத்துல அப்பா அந்த பிள்ளைகளை கர்த்தர் பக்கமாய் வளர்க்க நீங்க ஞானத்தை கொடுப்பீராக. எல்லாம் உங்க கரங்கள்ல கொடுக்கிற ஜெபங்களே இருக்கு நல்ல பிதாவே, ஆமென்.